இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். தேதி ஜூலை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வெண்டைக்காய் இருபத்தைந்து ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை. சுரைக்காய் எட்டு ரூபாய். பேப்பர் சுரை பத்து ரூபாய். பந்தல் சுரை பதினைந்து ரூபாய். பயிர் இருபத்தைந்து ரூபாய் முதல் இருபத்தெட்டு ரூபாய் வரை. பீட்ரூட் பத்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை. தக்காளி பதினைந்து கிலோ பாக்ஸ் இரண்டு ரூபாய் முதல் இருநூற்று எண்பது ரூபாய் வரை. மிளகாய் நாற்பது ரூபாய் முதல் ஐம்பத்தைந்து ரூபாய் வரை. அவரைக்காய் இருபது ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை. இஞ்சி முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை. சின்ன வெங்காயம் முப்பது ரூபாய் முதல் நாற்பத்தைந்து ரூபாய் வரை. பெரிய வெங்காயம் பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தெட்டு ரூபாய் வரை. பூண்டு எண்பது ரூபாய் முதல் நூற்று நாற்பது ரூபாய் வரை. கத்தரிக்காய் பதின்மூன்று ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை. முருங்கைக்காய் விலை. கரும்பு முருங்கை இருபது ரூபாய். செடி முருங்கை பதினெட்டு ரூபாய். மர முருங்கை பதின்மூன்று ரூபாய். பாகற்காய் பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை. கோவக்காய் பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தேழு ரூபாய் வரை. எலுமிச்சை இருபத்தைந்து ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை. புடலங்காய் பதின்மூன்று ரூபாய் முதல் பதினெட்டு ரூபாய் வரை. அரசாணிக்காய் எட்டு ரூபாய் முதல் பதின்மூன்று ரூபாய் வரை. வெள்ளை பூசணி ஏழு ரூபாய் முதல் பன்னிரண்டு ரூபாய் வரை. பீன்ஸ் முப்பத்தைந்து ரூபாய் முதல் ஐம்பத்தைந்து ரூபாய் வரை. இது ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இது முழுக்க முழுக்க மொத்த வியாபார விலை. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம T N Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.